வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கையை உலுக்கும் அனுரவின் கைது நடவடிக்கை, அச்சத்தில் அரசியல்வாதிகள். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்படும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகிடிவதை, தண்டனை உறுதி என்கிறார் ஹரிணி. மகாராஷ்டிராவில் மூன்று மாதத்தில் எழுநூற்று அறுபத்தேழு விவசாயிகள் தற்கொலை, வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். அமெரிக்காவில் மருத்துவ உதவிக்கான நிதியை குறைக்கும் மசோதா, எதிராக வாக்களிக்குமாறு கூறும் ஒபாமா.
இனி விரிவான செய்திகள். தென்னிலங்கை அரசியலில் பிரபலமான இரண்டு அரசியல்வாதிகள் அடுத்து வரும் நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகித்த சர்ச்சைக்குரிய நபர்களான இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் குற்றப்புலனாய்வு துறையினரால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட உள்ளனர். குறித்த இரு அரசியல்வாதிகளுக்கும் எதிராக நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது.
உலகளாவிய அதிகார போராட்டம் எதிர்காலத்தில் இலங்கையில் அதிகார மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் அதிகார போராட்டத்தின் ஆபத்தான காலகட்டத்தில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையின் மீது கடுமையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புத்தக வெளியீட்டு நிகழ்வு ஒன்றின் போது உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
Chamara Sampath.
Iran மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டிப்பதில் நான் ஈரானுடன் நிற்கிறேன். அணுசக்தி தொடர்பாக ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஈரான் இலங்கைக்கும் உதவிய நேரத்தில் தற்போதைய அரசாங்கம் முன்வராமை என்பது வருத்தமளிக்கிறது. உலகில் அணுசக்தி மற்றும் பொருளாதார சக்தியின் ஆதிக்கம் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளிடம் இழக்கப்படுகிறது. இது ஆசிய நாடுகளில் ஒன்றாக மாறி வருகிறது. ரஷ்யாவும் சீனாவும் தற்போது ஒரு சக்தியாக உயர்ந்து வருகின்றன. அந்த சக்தி அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் ஒரு பிரச்சனையாகும். சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதற்கான நாணயமாக சீன நாணயம் உருவெடுத்துள்ளது. பிரிக்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே இதை பயன்படுத்த தொடங்கியுள்ளன. எதிர்காலத்தில் சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதில் நமது நாடும் பயன்படுத்தக்கூடிய நாணயம் இதுவாகும். இந்த நேரத்தில் இந்தியாவை மறந்து விடுவது நல்லதல்ல. நான்கு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்நிய செலாவணி இருப்பு வைத்திருக்கும் இந்தியாவுடன் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும்.
කීප දෙනෙක්ට මට.
இலங்கை முழுவதும் உள்ள பல்கலைக்கழக அமைப்பு மற்றும் பிற உயர்கல்வி நிறுவனங்களுக்குள் நடைபெறும் பகடிவதை மட்டுமல்லாமல் அனைத்து வகையான வன்முறைகளையும் விசாரிக்குமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பகடிவதை மற்றும் வளாக வன்முறையை ஒழிப்பதற்கான தேசிய பணிக்குழு உறுப்பினர்களுடன் நேற்று கல்வி அமைச்சில் நடைபெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு அறிவுறுத்தியுள்ளார்.
நடைமுறை பரிந்துரைகளை உருவாக்கி இந்த பிரச்சினைகளை தடுக்க உடனடி நடவடிக்கையை தொடங்க வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் ஹரணி அமரசூரிய அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தினார். மூன்று வருட காலத்திற்குள் நியமிக்கப்பட்ட பணிக்குழு கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் மாணவர்களால் ஏற்படும் வன்முறை சம்பவங்களை ஆராய்ந்து தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க தேவையான அதிகாரம் மற்றும் அரசின் ஆதரவுடன் அதிகாரம் அளிக்கப்படும் என்று அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். அத்துடன் வன்முறையை சமாளிக்க புதுப்பிக்கப்பட்ட சட்ட கட்டமைப்புகள் மற்றும் வழிமுறைகள், மனநிலையை மாற்றும் திட்டங்கள் ஆகியவற்றிற்கு அழைப்பு விடுத்து குறுகிய கால மற்றும் நீண்ட கால உத்திகள் இரண்டின் அவசியத்தையும் பிரதமர் அமரசூரிய வலியுறுத்தினார். சட்ட நடவடிக்கை மட்டும் போதாது என்றும் தடுப்பு கல்வி நடவடிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
வர்த்தக நோக்கம் போட்டித்தன்மையின்றி மக்கள் சேவைகளை மட்டும் அடிப்படையாக கொண்டு இயங்குவதே சுயாதீன தேர்தல் ஆணைக்குழு என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது ஆண்டுக்கான தேர்தல் மூலோபாய திட்டம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
சர்வஜன வாக்குரிமை என்பது மக்களின் உரிமையாகும். அந்த உரிமையை பாதுகாப்பதே இவ்வாறான மூலோபாய விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தின் நோக்கமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களின் கருத்துக்களை பெற்று அடுத்து வரும் தேர்தலை நீதியானதாகவும் சுதந்திரமானதாகவும் நடத்துவது தமது கடமையாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாட்டில் வெகுசனங்களோடு தொடர்பாடல் செய்வதும் மிகப்பெரிய நிகழ்வுகளை நடத்துவதும் இலங்கை தேர்தல்கள் திணைக்களம் மட்டுமே என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையத்தின் செயற்பாடு, செயற்பாட்டின் விளக்கம், மூலோபாய திட்டத்தை அறிமுகப்படுத்துதல் போன்ற பல விடயங்கள் இதன்போது தெளிவூட்டப்பட்டுள்ளன. இதன்போது மாவட்ட அரசாங்க அதிபர் டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார், மாவட்ட உதவி தேர்தல்கள் ஆணையாளர் எஸ் கே டி நிரஞ்சன், அரசு உயரதிகாரிகள், மகளிர் சங்க செயற்பாட்டாளர்கள், இளைஞர் சங்க செயற்பாட்டாளர்கள், மீனவர் சங்க செயற்பாட்டாளர்கள், உள்ளூர் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தொழிற்சங்கங்கள் தங்கள் அங்கத்தவர்களின் நலனில் அக்கறை செலுத்தும் அதேயளவு முக்கியத்துவத்தை சேவைகளை நாடும் பொதுமக்களின் நலனிலும் செலுத்த வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அரச ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஆளுநர் நா வேதநாயகன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற சந்திப்பில் வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் நிர்வாகம், வடக்கு மாகாண சுதேச வைத்தியத்துறை திணைக்கள மாகாண ஆணையாளர், உதவி பிரதம செயலாளர், சுகாதார அமைச்சின் உதவி செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஆயுர்வேத வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் வடக்கு மாகாண சுதேச வைத்தியத்துறை திணைக்களத்தில் புதிய பதவி நிலை ஆளணி உருவாக்கம், வெற்றிடமாக உள்ள பதவி நிலைகள் தொடர்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அத்துடன் சிற்றூழியர்களுக்கான பதவி உயர்வுகள், சிற்றூழியர் வெற்றிடங்களை நிரப்புமாறு கேட்டுக் கொண்டனர். மேலும் வடக்கு மாகாணத்தில் சுதேச வைத்தியத்துறையின் கீழ் தாதியர் ஒருவர் கூட இதுவரை நியமிக்கப்படவில்லை என்ற விடயம் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது. இடமாற்றங்கள் தொடர்பிலும் நியமனம் பெறுகின்ற வைத்தியர்களுக்கான நிலையங்கள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. அத்துடன் வடக்கு மாகாணத்தில் சுதேச வைத்தியத்துறை திணைக்களத்தின் கீழ் மாகாண மட்டத்தில் பணியாற்றும் வைத்தியர்கள் கைவிரல் இயந்திரத்தில் வரவு பதிவு செய்வதில்லை எனவும், ஆனால் உள்ளூராட்சி மன்றங்களின் கீழ் பணியாற்றும் ஊழியர்கள் கைவிரல் இயந்திரத்தில் வரவு பதிவு செய்ய வேண்டும் என நிர்பந்திக்கப்படுவதாகவும் சங்கத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது. இவை தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு ஆளுநர் பணிப்புரை வழங்கினார்.
இலங்கையில் இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரையிலான காலப்பகுதியில் தடுப்பு காவலில் இருந்த நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மனித உரிமைகள் ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான கடந்த ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் நாற்பத்தொன்பது சந்தேக நபர்கள் காவலில் இருந்தபோது இறந்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணையாளர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இந்த மரணங்களில் முப்பது மரணங்கள் காவல்துறை மோதல்களின் போது நிகழ்ந்ததாக நிமல் புஞ்சிஹேவா சுட்டிக்காட்டினார். இந்த மரணங்களில் சில தடுப்பு காவலின் போது ஏற்பட்ட கடுமையான சித்திரவதைகளுடன் தொடர்புடையவை என்று கூறிய மனித உரிமைகள் ஆணையாளர், ஒரு சில தனிநபர்களின் தவறான நடத்தை முழு நிறுவனங்களின் நற்பெயருக்கும் களங்கம் விளைவித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் ரீதியாக நடுநிலை வகிக்க உரிமையுண்டு எனவும், குற்றங்களை புகாரளிப்பதால் பாதிக்கப்படுவோம் என்ற பயம் இதுபோன்ற தகவல்களை பகிர்வதிலிருந்து பொதுமக்களை ஊக்கப்படுத்துகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சந்தேகத்தின் அடிப்படையிலான கைதுகளை தவிர்த்து கைதுகள் உண்மையான தவறுகளால் ஆதரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
விலை சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டே விலைகள் தீர்மானிக்கப்படுவதால் விலைகள் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும் போது அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார்.
ஒவ்வொரு மாத இறுதியிலும் அடுத்த மாதத்துக்கான எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய கணிப்பிடப்படும் என குறிப்பிட்ட அமைச்சர் நலிந்த ஜெயதிச அதன்படி ஜூலை மாத எரிபொருள் விலைக்காக ஜூன் முப்பதாம் தேதி கணிப்பீடு இடம்பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். ஜூன் மாதத்தில் காணப்படும் எரிபொருள் விலையை அடிப்படையாக கொண்டே ஜூலை மாதத்திற்கான விலையும் தீர்மானிக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மாறாக ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட எரிபொருள் விலையை அடிப்படையாக கொண்டு ஜூலை மாதத்திற்கான விலை தீர்மானிக்கப்படுவதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே விலை சூத்திரத்தை அடிப்படையாக கொண்டே விலைகள் தீர்மானிக்கப்படுகின்றன எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே விலைகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும் போது அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜூனில் சராசரி விலை அதிகரித்தமையால் ஜூலையிலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது எனவும் ஜூலையில் சராசரி விலை குறையும் பட்சத்தில் ஆகஸ்டில் விலை குறைவடையும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருக்காவிட்டால் தற்போது மக்களுக்கு எரிபொருள் விலைகளில் நிவாரணங்கள் வழங்கியிருக்க முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உயிருக்கு ஆபத்தாக மாறக்கூடிய வகையில் அமைந்துள்ள வீதி மின் விளக்கு கம்பம் தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க மின்சார சபையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொக்குவில் மஞ்சவனப்பதி முருகன் ஆலயத்திற்கு முன்பாக அமைந்துள்ள வீதியின் மின்விளக்கு கம்பத்தின் மிக அருகே உயர் மின்னழுத்த மின்வடம் செல்வதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மின்வடம் பலமான காற்று காரணமாக தொய்வு நிலையில் காணப்படுவதால் அது குறித்த மின்விளக்கு கம்பத்திற்கு மிக நெருக்கமாக செல்வதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலைமை உயிருக்கு ஆபத்தானதாக உள்ளதுடன் ஏதேனும் நேரில் தொடுதலாகும் சூழ்நிலை உருவானால் மின்சாரம் தாக்கும் அபாயம் அதிகரிக்கலாம் என அப்பகுதியிலுள்ள கடை உரிமையாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட மின்விளக்கு கம்பத்தில் பழுதடைந்த மின்விளக்கை திருத்த முற்பட்ட நல்லூர் பிரதேச சபையின் ஊழியர் உயர் மின்னழுத்த மின்வடத்திலிருந்து ஏற்பட்ட மின்சார தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். பாதுகாப்பு உடைகள் அணிந்து பணியாற்றியதாலேயே அவர் உயிரிழப்பதிலிருந்து தப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில மாதங்களுக்கு முன்னர் தட்டாத்திரு சந்திக்கு அருகிலுள்ள வீதி மின்விளக்கு கம்பத்தில் படர்ந்திருந்த தாவர கொடியை மாடொன்று உணவாக எடுத்துக்கொள்ள முயன்ற போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். எனவே இவ்வாறு உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள மின்விளக்கு கம்பம் தொடர்பில் மின்சார சபையினர் உடனடியாக கவனம் செலுத்தி தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
மகாராஷ்டிராவில் இந்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரை எழுநூற்று அறுபத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான விவசாயிகள் தற்கொலைகள் மகாராஷ்டிராவின் விதர்பாவில் நடந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் விவசாயிகள் தற்கொலை புள்ளி விவரங்கள் குறித்த கேள்விக்கு மாநில நிவாரணம் மற்றும் மறுவாழ்வுத்துறை அமைச்சர் மகரந்த் பாட்டீல் அளித்த பதில் மூலம் இந்த அதிர்ச்சி புள்ளி விவரங்கள் தெரியவந்துள்ளன. இந்த தற்கொலை வழக்குகளில் முன்னூற்று எழுபத்தி மூன்று குடும்பங்கள் நிதி இழப்பீடு பெற தகுதியுடையவர்கள். ஆனால் அரசாங்கம் அவர்களில் இருநூறு குடும்பங்களை தகுதியற்றவர்கள் என்று அறிவித்துள்ளது. நூற்று தொன்னூற்று நான்கு வழக்குகளில் விசாரணை நடந்து வருவதாகவும் அமைச்சர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். தகுதியுள்ள முன்னூற்று இருபத்தேழு விவசாயிகளின் குடும்பங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள வழக்குகளில் இழப்பீடு வழங்குவதை முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மகாராஷ்டிராவில் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தைந்து விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டனர். இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொன்றாக காணப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்று முதல் மகாராஷ்டிராவில் முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து விவசாயிகள் தற்கொலைகள் பதிவாகியுள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளன. விதர்பாவை தவிர ஜபத்மால், அமராவதி, அகோலா, புல்தானா மற்றும் வாசிம் ஆகிய இடங்களில் அதிக எண்ணிக்கையிலான விவசாயிகள் தற்கொலைகள் பதிவாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
அமெரிக்காவில் மருத்துவ உதவிக்கான நிதியை குறைக்கும் மசோதாவிற்கு எதிராக வாக்களிக்குமாறு அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட தனது எக்ஸ் பதிவிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஒன்று தசம் ஆறு கோடி அமெரிக்கர்கள் தங்கள் சுகாதார பாதுகாப்பை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். டொனால்டு ட்ரம்ப் கொண்டு வந்த பிக் பியூட்டிஃபுல் வரி குறைப்பு மசோதாவிற்கு அமெரிக்க செனட் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த மசோதாவுக்கு எலான் மஸ்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வரி குறைப்பு நடவடிக்கைகளுக்கு பின்பு நிதி ஆதாரத்தை திரட்ட மெடிக்கெய்ட் எனப்படும் மருத்துவ உதவிக்கான நிதியை குறைக்கும் மசோதாவை ட்ரம்ப் அரசு கொண்டு வந்துள்ளது. இந்த மசோதாவை விமர்சித்து அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மருத்துவ உதவிக்கான நிதியை குறைத்து மலிவு விலை பராமரிப்பு சட்டத்தை பலவீனப்படுத்தும் மசோதாவை நிறைவேற்ற டிரம்பின் குடியரசுக் கட்சியினர் விரைந்து வருவதால் ஒன்று தசம் ஆறு கோடி அமெரிக்கர்கள் சுகாதார பாதுகாப்பை இழக்கும் அபாயத்தில் உள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மசோதாவை அவை நிறைவேற்றினால் உழைக்கும் வர்க்க குடும்பங்களின் எதிர்கால தலைமுறைகள் கடுமையாக பாதிக்கும் என அவர் சுட்டிக்காட்டினார். இந்த மசோதாவிற்கு எதிராக வாக்களிக்குமாறு மக்கள் பிரதிநிதிகளுக்கு மக்கள் வலியுறுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கையை உலுக்கும் அனுரவின் கைது நடவடிக்கை, அச்சத்தில் அரசியல்வாதிகள். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்படும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் எச்சரிக்கை. பல்கலைக்கழகங்களில் இடம்பெறும் பகிடிவதை, தண்டனை உறுதி என்கிறார் ஹரிணி. மகாராஷ்டிராவில் மூன்று மாதத்தில் எழுநூற்று அறுபத்தேழு விவசாயிகள் தற்கொலை, வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். அமெரிக்காவில் மருத்துவ உதவிக்கான நிதியை குறைக்கும் மசோதா எதிராக வாக்களிக்குமாறு கூறும் ஒபாமா.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.